ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engavettusamayal. நம்ம இன்றைக்கி மயோனீஸ் வீட்லேயே எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நாங்களும் நிறையா வாட்டி மயோனீஸ் பண்ணணும்னு வீட்டில் நிறைய நிறையா மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கோம். பட் எல்லாமே வந்து ஃபெயிலியராக தான் ஆயிருக்கு. இந்த ஒரு மெத்தட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது. அதனால நாங்கள் வந்து செஞ்சு இதை வந்து காமிக்கலான்னு நினச்சோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போது நம்ம வந்து கார்லிக் மயோனீஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 10லேருந்து 12 பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபுட் ப்ராசஸரில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து நம்ம எக்கும் கார்லிக்கும் பீட் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்லோவாக இதில் வந்து ரிஃபைண்ட் ஆயில் விடணும். ஸோ மிக்சி அப்படின்னா நமக்கு அரைக்கும் போதே எண்ணெய் விடுற அந்த ஃபெசிலிட்டி இருக்காது. அதனால நம்ம ஃபுட் ப்ராசஸரில் பண்ணுறோம். இதில் பண்ணால் ஈஸியாக இருக்கும். மிக்சியில் வந்து நீங்கள் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடலாம். இப்போ நம்ம இதில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பூண்டெல்லாம் வந்து சாப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு தான் சாப் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எக் ஒயிட் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து 3 எக்கோட ஒயிட் மட்டும் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி சாப் பண்ணும்போது அது ஸ்மூத் ஆகிடும். இப்போ நம்ம 3 எக் ஒயிட் ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம இப்போ பீட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ராத்தியாக வர வரைக்கும் நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஆகும் மேக்ஸிமம். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் எடிபிள் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து மூடிக்கோங்க வினிகர் ஆட் பண்ணிவிட்டு. அப்புறம் நம்ம வந்து 3 எக்குக்கு வந்து ஒரு 1/2 லிட்டர் ரிஃபைண்ட் ஆயில், எந்த ஆயிலில் ஃப்ளேவர் இல்லையோ நீங்கள் அந்த மாதிரி ஆயில் சூஸ் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஊற்றும் போது அப்படியே ரொம்ப நூல் மாதிரி விழணும். இதை பீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஆயிலையும் வந்து நம்ம நூல் மாதிரி விடணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக வந்து இமல்சிஃபை ஆகும். நம்ம இப்போ 3 எக்குக்கு 1/2 லிட்டர் ஆயிலாவது நம்ம வந்து குறைஞ்சது ஊற்றணும். ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்கே வந்து அது நல்லா இமல்சிஃபை ஆகி நல்லா திக்காக ஆறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம்.
நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணணும் முன்னாடியே, பட் மறந்துட்டோம். அதனால் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம வந்து எண்ணெய் ஊற்ற ஆரம்பிப்போம். நம்ம வந்து 200 ml oil add பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் மாறி இருக்குது. ஸோ மீதியும் நம்ம ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணோன்னே நம்ம பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 400 mlக்கும் மேலே, அதாவது 450 ml கிட்ட நம்ம ஆயில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்துருச்சு மயோனீஸ். நம்ம திறந்து பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா மெயின் சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா தின்னாக ஊற்றணும். அது ஒன்று தான் நமக்கு வந்து மெயின் சீக்ரெட். இப்போ வந்து ஸ்பூனில் நான் எடுத்து காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே திக்காக வந்திருக்கு பாருங்கள். ஸோ டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து சிக்கன் பார்பிக்யூ, அதுக்கப்புறம் நம்ம பர்கர், ப்ரெட்டு, சாண்ட்விச் எல்லாத்துக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் 2 days store பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்காது. பட் டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக இது வரும். ரொம்ப ஈஸியும் கூட. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பவுலில். ஸோ இது வந்து மொத்தமாக செஞ்சு முடிக்க எங்களுக்கு வந்து 20 மினிட்ஸ் ஆச்சு. 15லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கண்டிப்பாக வரும். இது வந்து ஃபெயிலே ஆகாது. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த எக்கு வந்து பீட் ஆகிட்டே இருக்கும்போது மெல்லிசாக வந்து எண்ணெய் போடணும், அதுதான் மெயினு. நம்ம ஹேண்ட் பிளெண்டர்லேயும் ட்ரை பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம வந்து கையில் வந்து பீட் பண்ணிகிட்டே எண்ணெயும் ஆட் பண்ணோம். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவும் நம்ம வந்து பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.